நீ பொட்டு வச்ச தங்கக்கோடம் ஊருக்கு நீ மகுடம், நாங்க தொட்டு தொட்டு.
கல்மாத்தா என் மனச கேக்குறா கேக்குறா.
அனைவருக்கும் வணக்கம். அரியலூர் மாவட்டம் செந்துறை ஒன்றியம் உடையான்குடிக்காடு கிராமத்தில் பால செல்லமுத்து தனலட்சுமி இவர்களின் புதுமனை புகுவிழா நிகழ்ச்சியை பற்றிய வீடியோ பதிவு தான் இது. வாங்க வீடியோ பதிவுக்கு போவோம். இந்த நிகழ்ச்சியானது பிரம்ம முகூர்த்தத்தில் அதிகாலையிலேயே சாஸ்திர முறைப்படி நடைபெற்றது. அழகான வீடு, நட்புகளாலும் உறவுகளாலும் வீடு நிறைந்திருந்தது. பூஜை பொருட்கள் அனைத்தும் முறையாக சரியாக வைக்கப்பட்டு வேத மந்திரங்கள் ஓத நடைபெற்றது.
திவ்யமங்கள கற்பூர நீராஞ்சனம் சந்தர்சயாமி. ரக்ஷ ரக்ஷான் தாரயாமி. ஓம் தத்விஷ்ணோஹ பரமம் வரகம் சதா பஷ்யந்தி சூரயः.
பூஜையில் வைக்கப்பட்ட கலசங்கள் எல்லோரிடம் கொடுக்கப்பட்டு அதை வீட்டின் மேற்கூரையில் ஊற்றுவதற்காக அனைவரும் மாடிக்கு சென்றனர். அங்கு சூடம் ஏற்றப்பட்டு கலச நீர் வீட்டை சுற்றி அந்த சுற்றுச்சுவர் மேல் ஊற்றப்பட்டது.
ஊற்றிட்டே போங்க அப்படியே லைட்டாக லைட்டாக அப்படியே ஊற்றிக்கிட்டே போங்க.
புனித நீர் ஒவ்வொருவரும் கலசம் வைத்திருந்த ஒவ்வொருவரும் ஊற்றிக்கொண்டு வந்தனர். அந்த அதிகாலை வேளை, அந்த ரம்யமான வேலை பார்ப்பதற்கு மகிழ்ச்சியாகவும் செய்பவர்களுக்கு ஒரு அருமையான மன சந்தோஷத்தையும் கொடுத்ததென்றால் அது மிகையாகாது.
லைட்டாக அப்படியே ஊற்றிக்கிட்டே போங்க.
உறவுகளும் நட்புகளும் சேர்ந்து கொண்டாடிய இந்த இல்லம் என்றும் மகிழ்ச்சி பொங்க அவரது கல்லூரி நட்புகள் தமது வாழ்த்துதலை ஃப்ளெக்ஸ் வைத்து மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர். இது பார்ப்பவர் அனைவரையும் கவர்ந்த ஒரு நிகழ்வாகும். Aram Veera சேனலுக்காக அறச்செல்வி மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.